உங்கள் மொபைல் ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா ஒரு சின்ன வேலை தான். நேராக நீங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு அதில் ceir.gov.inன்னு டைப் பண்ணிட்டா ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட போர்ட்டல் தான். அதில் பேசிக் டீட்டெயில்ஸ் ரெண்டே ரெண்டு தான். உங்கள் IMEI number தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். உங்களால் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியலன்னா ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் தமிழ்நாட்டில். அதோட காப்பி அட்டாச் பண்ண சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதில் அவங்க basic detail, IMEI number, brand, device name, எங்கே தொலைஞ்சிச்சு, எப்போ தொலைஞ்சிச்சு, அது மாதிரி பேசிக் பேசிக் டீட்டெயில் இருப்பாங்க. உங்கள் பேர், உங்கள் மெயில் ஐடி, அதெல்லாம் உங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண அதையும் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்கிற காலமெல்லாம் சின்ன சின்ன நார்மல் காலம் உங்கள் அட்ரஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அந்த கேப்சர் கோடை போட்டு ஓகே கொடுத்துருங்க. உங்கள் மொபைலுக்கு OTP வரும், அதையும் கொடுத்துருங்க. உங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிரும். இதில் மெயின் போலீஸ் கம்ப்ளைண்ட் உங்கள் IMEI number மட்டும்தான், உங்கள் மொபைல் நம்பர். இது இருந்தாலே நீங்கள் ஈஸியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். வேறு எந்த டாக்குமெண்ட்ஸும் இதில் கேட்க மாட்டாங்க. Okay, thank you.